வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே நேற்று தேவையில்லை நாளை.
Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோவில் எங்கள் அப்ச்சி அம்மா வீட்டுக்கு போகிறேங்க. போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆயாவை பார்க்கறது ரொம்ப பொக்குன்னு இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேங்க. அம்மா உடம்பு சரியில்லைங்க, சளி காய்ச்சல்னு சொல்லி சொன்னாங்க.
வந்து.
சரி ஆயாவை போய் பார்க்கணுன்னு சொல்லி தோணிகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. நானும் அம்மாயை போய் பார்த்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆகுதுங்க. ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலேயே ஆகுது. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கேங்க. அம்மாய்க்கு வந்து போண்டானா ரொம்ப பிடிக்கும். தாத்தாவும் நல்லா சாப்பிடுவாங்க. சரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேங்க. எங்கள் அப்ச்சியும் அம்மாயும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. ரொம்ப பாசமாக பார்த்துக்குவாங்க. சின்ன வயசுலலாம் நான் எது ஆசைப்பட்டாலும் சரிங்க, ஊருக்கு போனால் ஆயா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு வயசாயிடுச்சு இல்லைங்களா, நாம் ஏதாவது செஞ்சு கொண்டு போனால் தாங்க எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், பேத்தி நம்மளை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் என்னால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது போனோன்னா ஏதாவது செஞ்சுட்டு போவேங்க, இல்லைனா வாங்கிட்டு போயும் கொடுப்பேங்க. இப்போ ரெண்டு மூணு டைமாக கொஞ்சம் பலகாரம் கொஞ்சம் செஞ்சுட்டு போகலான்னு சொல்லி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருதுங்க. ஏன்னா அவங்க மாமா இறந்துட்டாங்க. அவங்க இருந்தாங்கன்னா கூட மாமா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஆயெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வயசானதுனால மாமாவும் இல்லாததுனாலங்க அவங்க எதுவுமே வீட்டில் அதிகமாக செஞ்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி நம்ம போகிறப்பனாச்சும் செஞ்சு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேங்க. ஃபஸ்ட்டுங்க கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நூறு கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. அம்மாயி வீட்டுக்கு போகிறனாவே சின்ன வயசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதே சந்தோஷம் என்ன இருக்குங்க, ஆயாவை போய் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு தோணிகிட்டே இருந்துச்சுங்க. சரி சீக்கிரம் செய்யலான்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேங்க. கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேங்க, கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டேங்க. கொத்தமல்லி வந்து ஒரு அரை கட்டுக்காட்டு இருக்குங்க, கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம எந்தளவுக்கு கீரை சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அது கூடவே பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு க பச்சை மிளகாயிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேன். கறிவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு மூணு இனுக்கு கறிவேப்பிலைங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் சோடாப் சேர்த்து செய்வாங்க. சோடாப் சேர்க்கறது வந்து உடம்புக்கு அந்தளவுக்கு நல்லது இல்லைங்க. அதனால் நான் வந்து சோடாப் வந்து இன்றைக்கி சேர்க்கலைங்க. சேர்த்த எல்லா பொருளையும் கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டே சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. நான் வந்து அடுப்பில் ஆல்ரெடி எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாப்பா தம்பி எல்லாம் பேபி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு மதியமே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பாப்பா வரத்துக்குள்ளே பலகாரெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா பாப்பா வந்ததுக்கப்புறம் கிளம்பி கூட்டிகிட்டு போகிறதுக்கு எப்படி ஈவினிங் ஆட்டம் ஆயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு பலகாரத்தெல்லாம் சுட்டு எடுத்து பேக் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்ருக்கேங்க. பாப்பாவுக்கும் அம்மாயி வீட்டுக்கு போனால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவங்களும் ஆயாவை பார்த்தாங்கன்னா பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க. சொன்னது ஒன்று போதுங்க, நான் போயிட்டு மதியெல்லாம் வந்துருவோம்மா மதியெல்லாம் வந்துருங்கம்மான்னு சொல்லிகிட்டே போனாங்க. சரி வரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக அவங்களை கிளம்பி விடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கேங்க.
நல்லா போண்டா போடுற பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. எண்ணெயும் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு பலகாரம் போட்டு பார்க்கலாங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுக்கலாங்க. உப்பு தண்ணியில் கல் உப்பு சேர்க்கும் போதே நான் கரெக்டாக தாங்க போட்டிருந்தேன். எனக்கு அளவு தெரியறதுனால நான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லா பலகாரத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேங்க. எப்பயுமே பலகாரம் செய்யும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நல்லா இருக்குங்க. உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காதுங்க. லைட்டாக கசக்கிற மாதிரி ஆயிரும். அதிகமாகவும் சாப்பிட முடியாதுங்க. அதனால எப்பயுமே உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்குது. ரொம்ப அதிகமாக காஞ்சிருந்துச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. போண்டா போடும்போது எப்பயும் கீரையும் வெங்காயமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. நம்ம சேர்த்துன மாவெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கு அப்புறங்க அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விடும்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்துடுங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாம் அரிச்சு எடுத்துடலாங்க. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதுங்க, நல்லா வெந்து வந்துடுங்க. நான் வெந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேங்க. கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாம் அரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து மைகோதி வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டோம்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வந்துடுங்க. பாப்பா தம்பி எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. பாப்பா தம்பி எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததும் எங்கள் அப்பா கிட்டே விட்டுட்டு நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேங்க. நான் பலகாரம் போட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே பாப்பாவும் தம்பியும் வந்துட்டாங்க. சரி, ஃபஸ்ட் அடிசல் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அரிச்சிட்டு இருக்கேங்க. பாப்பா தம்பியெல்லாம் மற்ற நாளாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே ஊருக்கு போகிற பிஸியில் ஒன்று கூட ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் சாப்பிடலன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்க என்னடா ஊருக்கு கிளம்பிடுவீங்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, நான் என் மீதி இருக்கிற பலகாரத்தையும் எல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் கிளப்பி விடலான்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற பலகாரத்தையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. இன்றைக்கி மாமாவுக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டுங்க. அதனால் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே தாங்க டியூட்டிக்கு போவார். இன்றைக்கி வேலைக்கு போகிறதுக்குள்ளே ஆயா போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சீக்கிரம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனோன்னா எப்படியோ கிளம்புறதுக்கே நாலு மணிக்கு மேலே ஆயிருங்க. நாலு மணிக்கு மேலே கிளம்பி போயிட்டு வரங்காட்டியும் எப்படியோ ஆறு ஏழு மணிக்கு மேலே ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்டு மாமா வந்து டியூட்டிக்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில் வயசானவங்களாம் இருந்தாங்கனாவே கடைசி காலத்தில் கண்டிப்பாக நான் அவங்க நாமெல்லாம் அவங்கள பார்த்துக்கணுங்க. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வளர்த்துவாங்க. எங்களுக்கெல்லாம் வயசானதுக்கப்புறம் நாம் கண்டிப்பாக அவங்கள நல்லா கவனிச்சுக்கணுங்க. நம்ம எது பண்ணினாலும் சரிங்க, சும்மா போய் பார்த்துட்டு வந்தால் கூட போதுங்க, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் ஆயாவுக்கும் அதே மாதிரி தாங்க. ஃபோன் பண்ணால் எப்படா மேலே வருவ எப்படா மேலே வருவேன்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நானும் இப்போ வராயா அப்போ வராயான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கேங்க. ஆனால் போகிறதுக்கு மட்டும் டைமே இல்லைங்க.
ஆயாவுக்கு வந்து சளியும் காய்ச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வீட்டு பையன் தாங்க ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்களாமா. அதனால இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக கிளம்பியாச்சுங்க. பாப்பாலாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா பாருங்கள். பலகாரெல்லாம் சுட்டு முடிச்சாச்சுங்க. வெளியே விளாண்டுட்டு இருக்கா. சின்ன பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷங்க. அவங்க தம்பிக்கு வந்து மிளகாய் சாப்பிட்டான்னு சொல்லிட்டு த வேகமாக தண்ணியெல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. அவங்க அப்பா தம்பி எல்லோரும் பெட்டு மேலே படுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நான் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லி நீ கடலை மாவு தாங்க போட்டு வாஷ் பண்ணியிருந்தேன். நம்ம காட்டில் வெங்காயம் வெட்ட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்துங்க இந்த ஒரு மாதமாகவே காலையில் எண்ணெய் வச்சாங்க. கொண்டை போட்டோன்னா மறுபடி ஈவினிங் ஒரு டைம் அவுத்து நல்லா சீவி அதுக்கப்புறம் என் கொண்டை போடுறதோட சரிங்க. வாரத்தில் வந்து நல்லா ரெண்டு டைம் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணணுங்க. நான் வந்து வாரத்தில் ஒரு டைம் மட்டும் தாங்க ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தலைக்கு நல்லா கேர் பண்ணவே இல்லைங்க. அதனால முடியெல்லாம் ஓரளவுக்கு கொட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனிமேல் வாரத்தில் ஒரு டூ டேஸ் ஆட்டும் ஹேர் பேக் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேங்க. இயற்கையாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நான் ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்குவேங்க. அப்படி பண்ணும்போதே முடி வந்து எவ்வளோ தான் கொட்டிகிட்டு இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் வந்துடும். முடியெல்லாம் பாருங்கள் செமட்டை பாயெல்லாம் இல்லை. ஏன்னா நான் டெய்லியுமே எண்ணெய் வச்சுருவேங்க. அந்த ஹேர் வாஷ் வந்து நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா வெயில் வேர்வை வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, காட்டு வேலையெல்லாம் செய்யும்போது நம்ம வாரத்தில் வந்து டூ டேஸ் வாஷ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்க. காட்டு வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஹேர் வாஷ் பண்ணோன்னாலும் அதை விரித்து காய வைக்கிற அளவுக்கு டைம் இல்லைங்க. அதனால் வாரத்தில் ஒரு டைம் மட்டும் நான் வாஷ் பண்ணிவிட்டு பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதனால் முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் ரெகுலராக நான் எப்படி ஹேர் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கிளப்பி விட்டாச்சுங்க. அம்மாயி வீட்டுக்கு வந்து வெங்காயம் கொண்டு போகவே இல்லைங்க நம்ம காட்டில் போட்டு. அதனால் பேத்தி வீட்டு வெங்காயம்னு சொல்லிவிட்டு ஆயா ஆசையாக குழம்பு வைப்பாங்க. ஆயாவுக்கும் கொஞ்சம் வெங்காயம் கொண்டு போயிட்டுங்க. திரும்ப பலகாரம்லாம் சுட்டு வச்சுருந்தீங்களா அதையும் பேக்கப் பண்ணிவிட்டு ஆயாவுக்கு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன் இட்லி ஆட்டுற இட்லி சுடுறதுக்குங்க. அதையும் கொண்டு போய் கடையில் கொடுத்து ஆட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆயா வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். மாமா இறந்ததுலேருந்தே ஆயாவும் தாத்தாவும் ரொம்ப ஒரு மாதிரி அதையே நினச்சி நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ரொம்ப இளைச்சி போயிட்டாங்க. அதனால எதுவுமே ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லைங்க. ஏதாவது ஒன்று வீட்டில் காலையில் என்ன வீட்டில் இருக்கோ அதை மட்டும் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. உடம்ப வந்து நல்லாவே பார்த்துக்கிறது இல்லைங்க. ரொம்ப அழுது அழுது ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிலங்க. அக்கா, நான், எங்கள் மாமா வீட்டு பசங்க எல்லாமே டெய்லி வந்து பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. இருந்தாலுமே அவங்க வந்து மனசு தேறவே மாட்டேங்கிறாங்க. சரி நாங்கள் எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டோங்க. இனிமேல் ஆயா வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஆயா வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. நாங்கள் காட்டுக்கு என்ட்ரி ஆகும்போதே ஆயா வந்து இங்கே தூரமாக ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் நான் பாப்பாலாம் காட்டுக்கிட்டே இறங்கிட்டேங்க. அவங்க அப்பா மட்டும் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப குட்டி பையனும் அவங்க அப்பாவும் மட்டும் கிளம்பிட்டாங்க வண்டியில். இதுதாங்க ஆயா வீட்டுக்கு வரத்தடம்.
இங்கே இறங்குனது ஒன்று போதுனுங்க. பாப்பா எல்லாம் நிறையா ஸ்நாக்ஸு அது இதுன்னு நிறையா வாங்கியிருந்தாங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரியெல்லாம் விற்கிது இல்லைங்களா கடையில், அது ஒன்று வாங்கியிருந்தாங்க ஆளுக்கு. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒருத்திங்க வந்து கிளிப்பு, ஒருத்திங்களுக்கு வந்து மை போட்டு வந்துருந்துச்சுங்க. அதை பார்த்து பாப்பா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஆயா வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுதான் அவ்வளோ சந்தோஷமாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேங்க. அங்கே பாருங்கள், ஆயா அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. போனது சின்ன பாப்பா கட்டி பிடிச்சிட்டாங்க. சின்ன பாப்பா போய் கட்டி பிடிக்கவும் ஆயாவே பின்னாடி சாஞ்சிருவாங்களாட்டிருக்கு, அந்த அளவுக்கு கட்டி பிடிச்சிட்டாங்க. ஆயா எங்களை பார்த்து தான் ஆடெல்லாம் வீட்டுக்கு முடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக ஆயா வீட்டு காடு தாங்க. இப்போ வந்து மாமா வீட்டு பசங்க தான் எல்லாம் வெள்ளாமை பண்ணுறாங்க. ஆயா தாத்தா வந்து எல்லாத்தையும் இனிமேல் என்னால் பார்க்க முடியாது சாமி, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மாமா வீட்டு பசங்க, மாமா ஒய்ஃபு எல்லாம் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது தாங்க குட்டை, மாமா வீட்டு குட்டை. நல்லா பெரிய குட்டையாக போட்டிருப்பாங்க. குட்டையை சுற்றி நிறையா வாழை மரம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆயாவை ஆல்ரெடி நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். ஆயா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் பிளாக் எடுத்து போட்டிருக்கேங்க. அப்போல்லாம் ஆயா பாருங்கள் நல்லா இருப்பாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு இளைச்சி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து வெள்ளை எருக்கலை செடிங்க. ஆயா வீட்டுக்கிட்ட வச்சுருக்காங்க மரமாக. பக்கத்தில் சப்போட்டா எல்லா மரமுமே இருக்குங்க ஆயா வீட்டுக்கிட்ட. ஆயா பேத்தி வீட்டு பிள்ளைங்களை பார்க்கவும் அவ்வளோ சந்தோஷம். பாப்பா ரெண்டு பேரும் ஆயா கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்காகவே பாப்பாவை லீவ் போட்டு கூட்டிகிட்டு வருதுங்க. ஏன்னா பாப்பா பார்க்குறப்பனாச்சும் ஆயா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாய் பாருங்கள், நான் பா வந்து பார்த்து கூட ரெண்டு மாதமாட்டம் ஆயிடுச்சுங்க. ஆனால் என்னை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷங்க அந்த நாய்க்கு. இதுதாங்க மாமா வீடு. மாமாவோட ஒய்ஃபு, மாமா பசங்க எல்லோரும் வெளியே இருக்காங்க. டைம் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு வெளியே இருக்காங்க. ஆனால் டெய்லி காட்டுக்கு வந்துடுவாங்க. காலையில் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் காட்டில் தாங்க இருப்பாங்க. இருந்தாலும் பெத்த பையன் இருக்க மாதிரி இருக்காது இல்லைங்களா, அது ஒரு குறையாவே இத்தனை வருஷத்து வரைக்கும் இருந்துட்டு அந்த வயசான காலத்தில் இல்லைங்கவும் எங்களுக்கு அதுவே ரொம்ப பெரிய குறையாக இருக்குங்க. மாமா வீட்டு பசங்க ரெண்டு பேருமே தாத்தா ஆயாவை நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க. தாத்தா பாருங்கள், இவங்க அப்பா போனதும் வாசல்லெல்லாம் கட்டில் எடுத்து போட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆயா வந்து குட்டி பையனை தூக்கவும் ஃபஸ்ட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா ஒட்டிட்டாங்க. செட்டி தாத்தா செட்டி ஆயான்னு சொல்லிட்டு நல்லா ஒட்டிட்டாங்க. வந்ததும் ஆயாவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அது எல்லாத்தையும் வச்சு பிரித்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாவுக்கும் தனியாக ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வரவும் ஆயா வீட்டு ஆடு வந்து நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாகவே ஆயா நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து லைட்டாக தாத்தாவுக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நடக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆயா வீட்டு கா வீட்டை சுற்றி அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. பாருங்கள், வீடெலாம் எவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குங்க. வீடு பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஆயா வீட்டுக்குள்ளே பாருங்கள், ஒரு பொருள் எடுத்தால் எடுத்த இடத்துல வச்சுருப்பாங்க. ரொம்ப நீட்டாக ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க ஆயா. இந்த கேஸ் அடுப்பு வந்து ஆயா வெளி அடுப்புலேயே ஆக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வீட்டு சின்ன தம்பி வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே ஆயா வந்து ஏதோ ஒரு அப்போ தாங்க அங்கே ஆக்குறாங்க. எங்களுக்கு விறகு அடுப்பில் செஞ்சு செஞ்சு அதே பழக்கமாயிடுச்சுங்க. குட்டி பையன் குட்டி பாப்பாலாம் எப்பயும் போல் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மண் அள்ளி போட்டு கரண்டி எடுத்து போட்டு தோசை சுடுறேன்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. தாத்தா எல்லாம் அதை பார்த்துட்டு ஒரே சந்தோஷங்க. எவ்வளோ சந்தோஷமாக பார்த்து விளாண்டு பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். கொஞ்ச நேரம் தாங்க இருந்தோம். இருந்த கொஞ்ச நேரத்துலேயே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருக்கும்போதே ஆயா சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ராவடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. சாப்பாடெலாம் வேண்டாயா, டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நான் டீ வச்சு கொடுத்தேங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேங்க. எங்கள் ஆயா வீட்டு வீடு வந்து கூரை வீடு தாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன வயசுலேருந்து இந்த வீட்டை சுற்றி நான் எங்கள் மாமா வீட்டு ரெண்டு பசங்க சேர்ந்துட்டு அவ்வளோ விளையாட்டு விளையாடுவோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே நிறைய ஞாபகம்லாம் இருக்குங்க. எங்கள் மாமா வீட்டு பெரியவன்லாம் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம்னா எங்கள் கூடயே தாங்க அக்கா அக்கான்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பான். இப்போ அதெல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேங்க. அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வயசு தாங்க. அந்த வயசை தாண்டும் போதுமே எல்லாமே மாறிடும் இல்லைங்களா, அது மாதிரி தாங்க. இப்போ வந்து க மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கெல்லாம் அதிகமாக வர்றதில்லைங்க. அதனால் இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட இல்லைங்க. எல்லாம் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆயா தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கிளம்பலைன்னா.